ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே அனு என்ன பண்ணுறாங்க, அபிக்கா வண்டி பாயாசம் காய்ச்சி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே ராகவ் ஒரு வாழ்த்து கூட சொல்லலையே அப்படின்னு அபி ரொம்பவே ஏங்கி போயிருக்காங்க. எல்லாரும் வாழ்த்து சொல்கிறாங்க. இதில் முரளி சைக்கிள் கேப்பில் கையை பிடிச்சி இறுக்கி பிடிச்சிக்கிட்டு ஹாப்பி பர்த்டே அபி அப்படின்னு சொல்லி கையை விடவே இல்லை. அபியா கஷ்டப்பட்டு விளக்குறாங்களா, அதில் ராகவ் செம்ம காண்டாயிராரு. அதனால அபிக்கு வாழ்த்து சொல்லாமலே விட்டுறாங்க. இப்படி ஒரு ஜெயிலராக இருக்காரே, நமக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்ல மாட்டேங்கிறாரே அப்படின்னு மனசுக்குள்ளே நொந்துக்கிட்டு இருக்காங்க அபி. அப்போ தான் அவங்க அக்கா வந்து பால் பாயசம் பண்ணி சூப்பராக கொடுக்குறாங்க. அதை வாங்கி சாப்பிட்டு, அக்கா சூப்பராக இருக்குக்கா, நீ கேட்ரிங் கோர்ஸ் படித்து சூப்பராக செஞ்சுட்ட, பாயாசத்தில் முந்திரி பருப்பு நெய்யெல்லாம் அழகாக கலந்துருக்க அப்படி இப்படின்னு சொன்னோடனே அங்கே மாமியாக்கார் இருந்துட்டு, ஆமாம் ஆமாம் எங்கள் வீட்டு சொத்தை அழிக்க தானே வந்திருக்கீங்க, முந்திரி பருப்பு இதெல்லாம் உங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்சிச்சு அப்படி இப்படின்னு சொல்ல ஆகாஷ் கத்துறாரு. அப்படியே கீழே கொட்டி போயிருது எல்லாமே. ஏமா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேளுங்க, என் பொண்டாட்டிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு ஆகாஷ் ஒத்த காலில் நிற்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னோன்னே முரளி அப்படியே கடைக்கன் காமிக்கிறாரு, மன்னிப்பு கேட்டு தொலைங்கத்த அப்படிங்கிற மாதிரி. சரி நான் ஏதோ என் பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் நான் இப்படி சொன்னேன் அப்படின்ட்டு மன்னிச்சுக்க அப்படின்னு கேட்டுறாங்க. அதுக்கப்புறம் சரிப்பா நீ கோயிலுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லி புடவையை கொடுக்குறாங்க பாட்டி. சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லி புடவை கட்டுறதுக்காண்டி குளிக்கிறதுக்கு போகிறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நான் தான் போவேன் நான் தான் போவேன்னு சொல்லி ரூமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க அபி ராகவும். கடைசியாக ராகவே போய் குளிக்க போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த சேலை வந்து பாட்டி கொடுத்த முரளி கொடுத்த சேலை வந்து அப்படியே ஆணியில் போய் பட்டுருது, கிழிஞ்சு அப்படியே போய் டார் டாராக போயிடுது. ஐயையோ பாட்டி கொடுத்த சேலை போச்சே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், சரி சரி வேறு புடவை ஏதாவது கட்டிட்டு தொலை அப்படிங்கிற மாதிரி ராகவ் திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னப்பா கோயிலுக்கு கிளம்பலையா? இல்லை பாட்டி எனக்கு இன்னும் நேரம் இருக்குது, நான் அதுக்குள்ள ஒரு வேலை இருக்குது போயிட்டு வந்துடுறேன்னு ராகவ் போயிடுறாங்க. இங்கே முரளி இதான் சமயம்னு சொல்லிட்டு ராகவ் இல்லை நம்ம போயிடுவோம், நம்ம போய் அபிகிட்ட போய் ஸ்பெஷலாக நம்ம கிஃப்ட்டு கொடுத்துட்டு வாழ்த்து சொல்லிட்டு வருவோம் அப்படின்னு மேலே போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அபி குளிச்சுட்டு வர்றாங்க. சேலை கட்டிக்கிட்டு இருக்கையில கரெக்டாக வந்துடுறாரு முரளி. வந்த விட பயங்கரமாக கத்திடுறாங்க. யாரை கேட்டீங்க வந்த ரூமுக்குள்ளே போறியா என்ன அப்படின்னு கத்த, என்ன அபி ஏன் அபி இப்படிலாம் கத்துறீங்க அப்படிங்கல. இங்கே பார் உனக்கு எல்லா சுயநினைவும் இருக்குன்னு எனக்கு தெரியும், என்னை என்னை ஏமாத்தாத, அக்காவுக்கா பார்க்குறேன், அந்த அஞ்சலி அக்கா ரொம்ப நல்லவங்க, அவங்கள மாதிரி யாருமே உனக்கு கிடைக்காது, நீ இப்படி பண்ணலாமா துரோகம், மரியாதையை வெளியில் போ அப்படின்னு கத்துறாங்க. இல்லை அபி எனக்கு அஞ்சலியை சுத்தமாகவே பிடிக்கல, நான் உங்களுக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன், உனக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கேன், உன்னை நான் அவ்வளோ லவ் பண்ணுறேன், லவ் பண்ணுறதை புரிஞ்சுக்கோ அப்படி இப்படின்னு முரளி கெஞ்சுறாரு. என்னது லவ் பண்ணுறியாச்சி, வாயை மூடு பொறுக்கி நாயே, என்ன நினச்சிட்டு இருக்க, அவ்வளோ தங்கமான பொண்டாட்டி விட்டுட்டு எங்கள் வீட்டில் வந்து நீ வந்து நடந்ததெல்லாம் நாடகண்டா, என்ன லவ் கிவ்னு போறியா இல்லை சத்தம் போட்டு கூப்பிட்டு ஊரை கூட்டட்டுமா அப்படின்னு கத்துறாங்க. ப்ளீஸ் அபி என் லவ்வை புரிஞ்சுக்கோ அபி, இந்த வீடே வேணாம், இந்த ராகவ் உனக்கு நல்ல பொருத்தமே இல்லை, உன் கூட அன்பாவா இருக்கான், நீ வாயை மூடுறா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க. என் புருஷன் நல்லவனோ கெட்டவனோ ராகவ் தான் எனக்கு புருஷன், அவனை பற்றி பேச அவரை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது, மரியாதையா போ, இப்போ என் வீட்டுக்கார் வந்துடுவார், அவர் வெளியில் போயிட்டான் அதனால தான் நான் வந்தேன். ஓ அது தெரிஞ்சுக்கிட்டே வந்தியா, இப்போ போகல நான் ஏதாவது கொண்டு அடிச்சிருவேன் அப்படிங்கல. டக்குன்னு காலை பிடிச்சி கெஞ்சுறாரு. அபி வா அபி நான் உன்னை நல்லபடியாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி காலை விழுந்து அழுகுறாரு. பார்த்தீங்கன்னா கரெக்டாக ராகவ் வர்றாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க முரளி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஓடி போய் அப்படியே கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அபி வந்து அவன் ராகவ் வந்துடுறாங்க. வந்துட்டு ஃபைல் ஒன்று மறந்துட்டு போயிட்டேன்னு சொல்லி எடுக்கிறாங்க.
என்ன ஏன் ஒரு மாதிரியா படபடப்பாக இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நான் பாட்டுக்கு தான் இருக்கேன், இப்போ என்ன அப்படின்னு சொல்லி கத்துறாங்களா. என்ன இவ இப்படி ஓவராக பேசுகிறா, பிறந்தநாள் அதுவும் பாவம் நினச்சி வந்தால் ரொம்ப பண்ணுறாளே அப்படின்ட்டு அவர் வாட்டுக்கு வெளில போயிடுறாங்க. அதுக்கப்புறமா முரளியை பார்க்குறாங்க. போ ராகவ் போன கையோட வந்துட்டு போதுமா, இப்போ மட்டும் நான் மாட்டி விட்டுருந்தேன்னு வச்சுக்க, நீ நேரம் செத்துருப்ப மவனே அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஏன் மாட்டி விடல அபி, உனக்கும் என் மேலே லவ் இருக்குது, அதனால தான். அட பாவி என்னடா நினச்சிக்கிட்ட, இப்போவே நான் கூப்பிடவா அப்படின்னு சொல்ல, ஐயோ அம்மா சாமி என்னை விட்டுரு அப்படின்னு முரளி அங்கேருந்து ஓடுறாங்க. இரு இரு உனக்கு நான் வச்சுக்கிறேன், சீக்கிரமே அதுக்கு ஒரு முடிவு கட்டணும், முதல்ல ராக விட்டதை சொல்லியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு கோயிலுக்கு போயில எப்படியாவது இவனை பற்றின உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியாக கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே கோயிலில் பார்த்தீங்கன்னா ராகவ் ஒரு வாட்டி கூட ஹாப்பி பர்த்டே சொல்லவே இல்லை. சாமி கிட்ட பயங்கரமாக அழுது புலம்புறாங்க. முருகா நீ பாரு, இன்னைக்கு மட்டும் இந்த ஒரு டென்ஷன் பார்ட்டி எனக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லலை, இவர் கூட நான் வாழவே மாட்டேன், நீ தான் எனக்கு என்னங்கிறத சொல்லணும் முடிவை அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்டே சண்டை போடுறாங்க. அபி அபி ரூம்லேருந்து தப்பிச்சு போகிற முரளி என்ன பண்ணுறாங்க, அப்பாடா நூல் இலையில தப்பிச்சாண்டா சாமி அப்படின்னு இறங்கி ஓடுறோம்ட்டு பார்த்தீங்கன்னா படி தடுக்கி விட்டு அப்பான்னு விழுந்துடுறாரு. டமான்னு விழுந்த கையோட அம்மான்னு கத்துறாங்க. சுந்தரி ஓடி வர்றாங்க, என்ன ஆச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் அஞ்சலி வராங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கல. அபி அங்கேருந்து பார்க்குறாங்க. அட பாவி, நீ என்னென்ன ஃப்ராடுத்தனம் பண்ண, இப்படி தான் வேணும், கடவுள் அதான் கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. பார்த்தா ஐயோ அம்மாங்கிறாங்க. ராகு என்ன பண்ணுறாரு, ஃபைல் எடுத்துகிட்டு போகிறவர் என்ன சத்தம் அப்படின்னு உள்ளார வர்றாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே பயங்கரமாக விழுந்து அடிபட்டு கிடக்குறாரு. என்ன என்ன அப்படிங்கல, டேய் உன் மாமாவுக்கு அடிபட்டுருச்சுடா, டாக்டரை கூப்பிட்றா. உடனே ஐயோ வேணாம் அஞ்சலி வேணாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா வெளியில் போயிட்டாருன்னா இவங்க என்ன பண்ணுறான்னு பார்க்க முடியாது இல்லையா, சும்மா தைலம் தைச்சா சரியாக போயிடும் அப்படிங்கிறாங்க. கடவுள் உனக்கு கொடுத்தது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அபி நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரா ராகு வர்றாரு. வந்த கையோட கையை பிடிக்கிறாங்க. வாங்க நம்ம கோயிலுக்கு போகலாமா அப்படிங்கிறாங்க. ராகவை பிடிச்சி கையை பிடிச்சி வேணுக்குன்னே கொஞ்சம் கொஞ்சம் கூப்பிடுறாங்களா. முரளிக்கு அந்த வழியை விட இந்த வழி செம்ம வலி வலிக்குது. ஐயோ என்ன இவ ரொம்ப பண்ணுறாளே, என்ன பண்ணுறது, இவ மனசில் நம்ம இருப்போமா இல்லையான்னு தெரியலையே, நம்ம எப்போ இவளை இவ மனசில் நம்ம காதலை விதைக்க போகிறோன்னு தெரியல அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. நீ மவனை இப்படியே கடை, உனக்கு இன்னும் இருக்கு தண்டனை அப்படின்னு நினச்சிட்டு அங்கே ராகவோட கிளம்புறாங்க. கிளம்பி போயிட்டு அங்கே போய் சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டு கடவுள்கிட்ட வேண்டுறாங்க, இன்னைக்குள்ளே மட்டும் இவர் மட்டும் எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லலை, இவரை விட்டு நான் போயிடுவேன், நீ தான் ஒரு முடிவை சொல்லணும் கடவுளே அப்படின்னு சொல்லி அங்கே அபி வேண்டிட்டு இருக்காங்க. கரெக்டாக அழுது அழுது வேண்ட ராகவ அபியை பார்க்க பார்க்கவே பாவமாக இருக்குது. என்ன பண்ணுறது, நீ ஒரு தப்பு பண்ணிட்டியே அபி, அந்த தப்பு மட்டும் பண்ணலாம், நீ எனக்கு எவ்வளோ தேவையாக இருந்திருப்ப தெரியுமா அப்படின்னு இவர் புலம்புறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.